ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, சரியா? தொடர்ந்து வீடியோ பாருங்க, அப்போ உங்களுக்கு அது என்ன சர் சர்ப்ரைஸ் பண்ண போறேன் அப்படிங்கிறது தெரியும். என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பா நினைப்பீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. நாங்க இப்போ வெளியில போறோம், சரியா? அங்க போய் அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் இருக்குது. நிறைய பேர் கேட்பீங்க, கிளம்பிட்டீங்க பாப்பா எங்க அப்படின்ட்டு. பாப்பா வந்து வீட்டில் வீட்டுக்குள்ளே தான் வச்சுட்டு வந்திருக்கேன். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க நல்லா குளிப்பாட்டினதுனால நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ப்ரூனோவை வெளியில் அவுத்து விட்ருக்கேன். பாப்பா வீட்டுக்குள்ளேங்கிறதுனால எனக்கு பயமாக தெரியலை. ஏன்னா நாங்கள் போயிட்டு இப்போ வந்துடுவோம், உடனே வந்துடுவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவை கூட கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல அப்படி கூட சொல்லுவீங்க. பாப்பாவை கூட்டிகிட்டு போகலான்னா அவளுக்கு ஏசி ரொம்ப ஒத்துக்கிடலை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது காரில் ட்ராவல் பண்ணிட்டு வீட்டில் வந்து அப்புறம் டயர்டாயிருவாங்க. அதனால் வீட்டிலனா அவ சேஃபாக இருந்துக்குவாங்க பார்த்தீங்களா, அதனால தான். சரியா? இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு வீட்டிலேருந்து. இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் இங்கே வந்து டிராஃபிக். ஆமாம், உன் பாட்டு தானே தெரியும்.
கணிங்க உள்ள
இதுல போகாது பாத்துக்க, சொத்தாக்கம் போட்டு விடுவாங்க.
இப்போ நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுக்காக கிடைச்ச ஒரு அவார்டு, சரியா? எப்படி திறக்கணும்
அடியில் உள்ள லாக்கு கிளப்புறாங்க.
பார்த்தீங்கன்னா
அதெல்லாம் அப்பாட்ட கொடு. ஓப்ப கவர் எடு. சவுண்ட் கேட்குது, கட் பண்ணி விடாத.
இதுதான். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ
தாத்தா கையில கொடுங்க.
பாருங்க, கையில வச்சு பாருங்க. இவங்க தான் எங்க அப்பா. இவங்க வந்து விவசாயம் ஃபுல்லும். அதனால தான் இப்போ வேலைக்கு போயிட்டு வந்த இதுல தான் சட்டை ஒன்றும் போடலை, சரியா? உங்க முகத்தை கொஞ்சம் காமிச்சு கொடுத்துருங்க, சரியா? இதான் எங்க அப்பா, சரியா? அப்பா கிட்ட கொண்டு காமிக்கிறதுக்காக வந்திருக்கேன். எங்க அம்மாவை பார்க்கலான்னு வந்தேன். எங்க அம்மா குளத்துக்கு குளிக்க போயிட்டாங்க, கொஞ்சம் தூரம். அதனால அவங்கள இப்போ பார்க்க முடியல. அதனால அப்பாட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பலான் இருக்கேங்க.
வந்து எங்கள் அக்கா, எனக்கு வந்து ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும் உண்டு உண்டு. நான் கடைசி பொண்ணு. அம்மாவும் அக்கா வீடு அண்ணா வீடு எல்லாமே அடுத்தடுத்த வீடு தான், சரியா? அப்புறம் அம்மாவை பார்க்கறதுக்காக வந்தேன். அம்மா வெளியில போயிருக்காங்க. அண்ணன் அப்பாவை பார்த்துட்டேன், அப்புறம் அக்காவையும் பார்த்துட்டு அவங்கள்ட்டையும் காமிச்சிட்டு நீ எங்கள் அண்ணன்டையும் காமிச்சிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இது வந்து எங்கள் அண்ணன் பார்த்துக்கோங்க. அக்காவை பார்த்தோம்ல, அக்காவுக்கு அடுத்தது அண்ணன், அப்புறம் தான் நான், அப்புறம் வந்து இது எங்கள் அண்ணி, சரியா? எங்கள் அண்ணியை நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாகுக்கு வந்து நான் இல்லாத நேரம் நான் பார்க்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போவும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பேரையும் பார்த்துட்டு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷமா கொடுத்து பிளெஸிங் வாங்கிட்டு கிளம்புறேன், சரியா?
சில்வர் போட்டு விடுங்க.
நல்லா இனிப்பு இருக்கா?
வேற யாருக்கு? அவன் ரெண்டு கட்டல இல்லையா? ஐயா அவன் இல்லை பத்தியா? போதுமா? ஒண்ணு விட. சரிப்பா, போயிட்டா. அவருக்கு சுகரா? இந்தாங்கம்மா பாருங்க, இது பாருங்க, இடிப்பா யூடியூப்லேருந்து நமக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்காக கொடுத்துருக்காங்க.
ம் கொடுத்துருக்காங்க.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இதுதான் எங்கள் வீட்டுக்காரங்களோட அம்மா, அதாவது எங்கள் அத்தை. நானும் அம்மான்னு தான் கூப்பிடுவேன் இது வரைக்கும். அவங்களோட சப்போர்ட்டும் எனக்கு உண்டு. ஏன்னா நான் யூடியூப் ஆரம்பிக்கும் போதே அத்தைகிட்டையும் நான் என்ன செஞ்சேன், கேட்டேன், அம்மா அந்த மாதிரி நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களும் எனக்கு ஒரு ஒரு பக்கபலம் சில சில அட்வைஸ் கொடுப்பாங்க. சோசியல் மீடியாவில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் ஒரு அம்மா கிட்ட எப்படி ஷேர், எங்கள் அம்மாட்ட கூட நான் அவ்வளோ ஷேர் பண்ண மாட்டேன், எல்லாமே அம்மா கிட்ட தான் பேசுவேன், சரியா? எதுனாலும் அவங்கள்ட்ட தான் கேட்பேன். என்னோட இந்த வளர்ச்சிக்கு வந்து அவங்களும் ஒரு காரணம்னு சொல்லலாம். எனக்கு பின்னாடி வந்து அவங்களும் தான், அவங்களும் இருந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி எனக்கு ஃபோன் பண்ணி பேசிடுவாங்க. எங்கள் அம்மா கூட அப்படி பேச மாட்டாங்க, சரியா? அந்த வகையில் அவங்க வந்து எங்கள் அத்தையோட அக்கா, சரிங்களா? அவங்க அவங்கள பற்றி சொல்லணும்னா நிறைய இருக்குது, அது நம்ம இன்னொரு டைம் சொல்லிக்கலாம். அவங்க வந்து எங்கள் அம் எங்கள் அத்தை கூட தான் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ப அவங்களோட லாப நஷ்டம் எல்லாமே எங்கள் அத்தை தான் இருந்து பார்த்துக்கிறாங்க. அவங்களும் எனக்கு இன்னொரு அம்மா தான், சரியா? இந்தாங்கம்மா, பார்த்தீங்களா?
சரி. இந்த அவார்டு வாங்கினதுக்கு ரொம்ப
நல்லா இருக்கா?
ஆசீர்வாதம்
thanks.
ம்
ம் சோத்திர ஆண்டவரே, சோத்திரக்குடி சோத்திருக்கிறேன் சோத்திருக்கிறேன் ஆண்டவரே, சோத்திருக்கிறேன்.
ம் ஆசிரா. ம்
ஆசீர்வதிங்க நாடு இந்த பிள்ளைங்க முன்னேறி செல்லு, அவங்க கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு தேவன் கிருபை செய்யணும் ஜெபிக்கிறேன்.
ம் சரிம்மா. லட்சுமாச்சி ஆ
சரி,
ம். அங்கே என்னதான் ஒன்று போய் கடையுது.
நல்லா இருக்கா? சந்தோஷமா இருக்கா?
ம்
ம் இது என்னது தெரியுமா?
ம்
நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம்ல, நம்ம மொபைல்லலாம் படத்தில் வர்றோம்ல, நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்காக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணதுனால யூடியூப்லேருந்து நமக்கு இது கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
சரியா? சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
ஆ
ஆமாம், அடித்து சாப்பிடுங்க. ஒரு நாள் தானே, ஒன்றும் செய்யாது.
ம்
போதுமா? ஆ ம் தேங்க்யூம்மா.
சரி.
ம்
பிள்ளைங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வாங்க லட்சுமா. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து அம்மாட்ட வந்து இதை ப்ளஸ் பண்ணி வாங்கணுங்கிறது என்னோட எப்போவுமே இவங்கள்ட்ட சொல்லுவேன். இந்த மாதிரி வந்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு வந்து அம்மாட்ட தான் போய் ப்ளெஸ்ஸிங் வாங்கணும். அப்புறம் சர்ச்சுக்கு வந்து எங்கள் சர்ச்சு வந்து இடிச்சு இப்போ க கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் குருசடியில் வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுங்க. கண்ணம்மா சாரி கண்மணி வந்து வீட்டில் தான் இருக்காங்க. சரியா? இனி நான் போகணும், இருட்டிடுச்சு. பாப்பா ஒத்தையில் தான் வீட்டில் இருக்காங்க. என்னோடய வளர்ச்சிக்கு அவங்களும் ஒரு பெரிய காரணம். சரியா? அது தொடர்ந்து இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.
உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்களோட அன்பும் ஆதரவுக்கும் கிடைச்ச ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு தான் அந்த சில்வர் ப்ளே பட்டன். எனக்கு இன்றைக்கி தான் கிடச்சிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து பாப்பா கிட்ட கொடுத்து இன்றைக்கி வந்து நம்ம அதை செலப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு பாப்பாவை எடுத்து கையில் வச்சாச்சு. பாப்பாவோட முகம் அந்த ப்ளே பட்டன்லாம் அவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. பாப்பா வந்து என்னடா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படக்கு படக்குன்னு நெஞ்சில் அடிச்சுட்டே இருக்குது, சவுண்டு கேட்குது. உண்மையிலே வந்து பாப்பா வந்து வந்த நேரம் தான் எனக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் இது கிடச்சிருக்கு. கூடவே உங்களோட அன்பு ஆதரவு அதிகமாக இருந்ததுனால மட்டும்தான் இது முடிஞ்சுது. தொடர்ந்து இதே மாதிரி உங்களோட அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தாங்க. நீங்கள் தரக்கூடிய அன்பு வந்து ரொம்ப ஒரு எனர்ஜிங்கான ஒரு அன்பு பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா இன்னும் அடுத்தடுத்து வந்து எனக்கு வந்து நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது, உங்களோட ஃபீட்பேக்லாம் ரொம்ப அழகாக நீங்கள் தர்றதுனால எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. அது என்னோடய ஹெல்த்துக்கும் நல்லா இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். நான் ஆரோக்கியமாக இருந்தால் கண்டிப்பாக குழந்தைங்கள நல்லா பார்த்துக்குவேன் தானே. அப்படி தான் நான் இன்றைக்கி ஃபீல் பண்ணுறேன். இதே மாதிரி இந்த அன்பை எனக்கு கொடுங்க. நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய பண்ணலாம், நிறைய பார்க்கலாம். சரியா? எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியலை. இன்றைக்கி காலையில் சாரி இன்றைக்கி அம்மாவை பார்க்க போனேன். அம்மா வீட்டில் இல்லை, அப்பாவை மட்டும் பார்த்து பிளெஸ்ஸிங் வாங்கினேன். அப்புறம் எங்கள் அண்ணா, அப்புறம் எங்கள் அத்தை, அவங்க நல்லா ப்ரேயர் பண்ணி அனுப்பி விட்டாங்க. ஏன்னா நமக்கு குடும்பமும் ரொம்ப முக்கியம் பார்த்தீங்களா? அவங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா அந்த ஒரு பாதையில் போகும்போது ஒரு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அவங்களோட சப்போர்ட் நமக்கு வேணும். இப்போ எங்கள் அத்தைலாம் எனக்கு நல்ல சப்போர்ட்டு தான். சரியா? அதனால் வந்து அவங்களையும் நம்ம ப்ளஸ் அவங்களோட ஆசீர்வாதம்லாம் வாங்கணும் கண்டிப்பாக. அது நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன். அதே மாதிரி அங்கே போன மட்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நான் ஃபீல் பண்ணுறேன். சரியா? அப்புறம் வந்து இது பாப்பாவுக்கு கிடைச்ச வெற்றி. பாப்பாவுக்கும் ப்ரூனோக்கும், முக்கியமாக பாப்பாவுக்கு தான் சொல்லணும். நான் ப்ரூனோ இப்போ தான் ஸ்க்ரீனில் காமிச்சிட்ருக்கேன். பாப்பாவுக்கு கிடைச்ச வெற்றி. ஆனால் ப்ரூனோ இதை கேட்டாம்னா அட பாவிகளா என்னையா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நினப்பான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ரெண்டும் நம்ம கண்கள் தான். ரெண்டு கண்கள் இருக்கிற மாதிரி ஒரு கண்ணு போய் இன்னொரு கண்ணை பார்க்காம இருக்க முடியாது. அந்த மாதிரி இரண்டு கண்களுமே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நினச்சிருக்கிறேன்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
சரியா? தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வளவலன்னு ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவை பிடிச்சிருந்தாலும் மறக்காமல், பாப்பா ப்ரூனோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க, பாய்.
ஃபஸ்ட்டு கண்ணம்மா.
என் தங்க பிள்ளை என்னங்க லட்டு சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? ம். ம். எங்கள் அப்பனுக்கு வேண்டாமா? எங்கள் அப்பனுக்கு ஆ சரி சரி. ஆ ம் என்ன ம் ஸ்வீட் ரொம்ப கொடுக்கக்கூடாது.
அங்கே அவளுக்கு கொடுங்க, அவளுக்கு.